அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் தாஜுதீன், கோயம்புத்தூர்ந்து வர்றேன். அண்ணன் PJ அவர்கள்ட்ட கேட்குறேன். சக்காத் வருடத்திற்கு வருடா வருடம் கொடுக்க வேண்டுமா என்பதிலும், ஒரு பொருளின் மீது ஒரு முறையே கொடுத்தால் போதும் என்பதற்கு Hadhees படி விளக்கம் தர வேண்டும். அதே போலவே பாத்தியா சூராவை உலக முஸ்லிம்கள் எல்லாரும் ஏற்றுக்கொண்டதைப் போல ஏன் இந்த சக்காத்து 1400 ஆண்டு காலமாக வழிமுறையாக நாம் ஒவ்வொரு பொருளின் மீது கணக்கிட்டு, விவசாயியாக இருந்தாலும் தங்கத்தின் மீதாக இருந்தாலும் வெள்ளியாக இருந்தாலும் பணமாக இருந்தாலும் நாம் கணக்கிட்டு எல்லா முஸ்லிம் சகோதரர்களும் கொடுத்து வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இதில் ஏன் ஒரு பொருளுக்கு மட்டும்தான் ஒரு முறை கொடுத்தாலே போதும் என்று நீங்கள் சொல்வதற்கு எனக்கு நல்ல ஒரு ஆதாரங்களை இந்த சபையில் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அன்புள்ள சகோதரர்களே, நேற்று விவாதமே இதுக்கு தான் நடந்தது. வழங்குதா? தலைப்பே இதுதான். இந்த தலைப்பே திரும்ப சொன்ன மாதிரி இருக்கு அவங்களுடைய கேள்வி. அதாவது நம்ம தெளிவாக நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டா, ஆதாரம் யாரு தரணும், ஆதாரம் எது, இந்த ஒரு அளவுகோல் கரெக்டா நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா குழப்பமே வராதுங்க. மார்க்கத்துல ஒரு இபாதத்தை யாரு இருக்குன்னு உண்டுன்னு சொல்றாங்களோ, ஒரு ரூலு, ஒரு சரத்து, ஒரு விதி இருக்குன்னு சொல்றாங்களோ, அப்படி இருக்குன்னு சொல்றவங்க தான் அதுக்கு ஆதாரத்தை தரணும். இதுதான் உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ரூல். Islam த்திலையும் அதுதான் ரூல், Hadhees உடைய உசூல்லையும் அதுதான் ரூல், உசூலுல் ஃபிக்குகளையும் அதுதான் ரூல். அதாவது சட்டம் என்னன்னு கேட்டா, கொடுக்கணும்னு சொல்லியாச்சு, கொடுக்கணும் தான். எவ்வளவு எப்பப்ப கொடுக்கணுன்றதுக்கு விவரத்தை யார் தரணும்? எப்பப்ப கொடுக்கணும்னு சொல்றவங்க தரணும். வருஷ வருஷம் கொடுக்கணும்னு அவங்க கொண்டாந்து தரணும், வார வாரம் கொடுக்கணும்னு அவங்க கொண்டாந்து தான் தரணும். அப்ப நம்ம என்ன கேட்கிறோம், இந்த வருஷ வருஷம் நீங்க சொல்றீங்களா, அதுக்கு எங்க ஒரு நாள் முழுசும் இருந்து அதுக்கு ஆதாரம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அதே நேரத்தில் வந்து இன்னும் சிலது இருக்கு. ஆனா நீங்க சொன்னதுல சில நீங்க புரிந்து கொண்டதுனால இப்படி கேட்கறீங்க, தவறான தகவல்லாம் அதுல இருக்கு. ஏன்னு கேட்டா அந்த விளை பொருளை எல்லாம் சேர்த்து சொன்னீங்க, அதுல எல்லாம் வருஷ வருஷம்னு சொல்லி விளை பொருளுக்கெல்லாம் வருஷ வருஷம் இல்லைன்னு தான் எல்லாரும் சொல்றாங்க, அவங்களே வேறுபடுத்துறாங்க. விளை பொருளாக இருந்தால் என்ன இல்ல, இந்த ஒரு தடவை கொடுக்குறோம்ல அதோட முடிஞ்சு போச்சு, 100 மூட்டை நெல் வந்துச்சுல, 10 மூட்டை கொடுத்துட்டோம்ல, அப்புறமேல அவ்வளவுதான், அது நமக்குடையது அப்படின்னு தான் என்ன செய்யறாங்க விளை பொருள்ல அவங்க சொல்றாங்களே தவிர. அது மாதிரி நகை விஷயம் இருக்கு பாத்தீங்களா, நகை விஷயத்துல ஒரு தடவை கொடுத்துட்டா மறுபடி கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா தான் இந்த கருத்து வரலையே தவிர, நகை வச்சிருக்கிறார் ஒருத்தர், ஒரு தடவை கொடுத்துட்டாரு ஜக்காத்து, திருப்பி அவருக்கு கிடையாது அந்த நகைக்கு அப்படிங்கிற கருத்தை எல்லாம் சில சகாபாக்கள்லாம் சொல்லி இருக்கிறாங்க. அந்த காலத்துல இருந்ததுக்கு சொல்ல வர்றேன்.
அது ஒண்ணு இருக்கு. ஜக்காத்து கிடையாதுங்கிற கருத்து உடையவங்களும் இருக்கிறாங்க. நகைக்கு நகைகளாக இருந்தா ஜக்காத்து கிடையாது, ஷாஃபி மதஹபோடு இப்படிலாம் இருக்குது. சஹாபாக்கள் இப்னு உமர் உள்பட சஹாபாக்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நகைக்கு ஜக்காத்து கிடையாதுன்னு என்ன ஆகும்? அவன் அவன் ரூபாயை வச்சுக்கிறவனா நகையை வாங்கி வச்சுக்கிட்டான்னு வைங்க, முழுசாவை தப்பிச்சுக்கிடுவான். அப்படிலாம் கருத்துலாம் சொல்லியிருக்கிறாங்கிறேன். ஆனா அதை நான் ஒரு ஆதாரத்துக்கு சொல்லலை. யார் சொன்னாலும் நம்ம ஆதாரம் இல்லை, நம்ம நிலையா தானே. அவங்க ஜக்காத்து நகைக்கு இல்லைங்கிறாங்க, நகைங்கிற ஒரு மெட்டீரியல் தானே, அது எப்படி இல்லாம போகும்? அப்ப நகைக்கு மட்டும் ஒரு தடவைன்னு சொன்னீங்கன்னு வைங்க, அப்ப ரொக்கமா வச்சுக்கிறவங்க நகையை வாங்கி வச்சுட்டு போறான். ரொக்கமா பேங்க்ல 50 லட்ச ரூபா வச்சிருக்கிறான். ஆஹா, இது வருஷம் வருஷம் கொடுக்கணும், நகைக்கு ஒரு தடவைங்கிறாங்க. நம்ம என்ன செய்வோம்? யாராவது சொன்னது தான் ஏத்துக்கிறேன்னு அனசு சொல்லி இருக்கிறாரு, அதனால நம்ம என்ன பண்ணுவோம்? 50 லட்சத்துக்கு நகையை வாங்கி வச்சுவிடுவோம். இப்ப என்ன ஆயிரும்? ஒரு தடவையா போயிரும். 50 லட்சம் ரூபாயா வச்சிருந்தா வருஷம் வருஷம் 50 லட்சத்துக்கு நகை வாங்கி வச்சுட்டா ஒரு தடவை. இப்படி எல்லாம் கடந்த காலங்கள்ல இதுக்கு ஜக்காத்து உண்டா? அது மாதிரி தளவாட சாமான்கள் இருக்கு, அந்த சாமான்களுக்கெல்லாம் ஜக்காத்து கிடையாது. வியாபாரம் பண்ணா தான் ஜக்காத்து. வியாபாரத்துக்கு இல்லாம நம்ம வாட்டுக்கு என்ன சாமான 100 பீரோல வாங்கி வச்சிருக்கிறோம், 50 கட்டில வாங்கி வச்சிருக்கிறோம், கோடிக்கணக்கான ரூபாய்க்கு மெட்டீரியல் வாங்கி வச்சிருந்தோம்னு சொன்னா அதுக்கெல்லாம் ஜக்காத்து கிடையாது. இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. விளை பொருளுக்கு ஒரு தடவை சொல்லியிருக்கிறாங்க. நகைக்கு வந்து அறவே ஜக்காத்து இல்லைன்னு இருக்கிறாங்க. நகைக்கு வந்து ஒரு தடவை தான் ஜக்காத்துன்னு சொன்னவங்க எல்லாம் இருந்திருக்கிறாங்க. அதனால இதுல பலவிதமான இந்த மாதிரி இப்ப நம்ம சொன்ன மாதிரி ஒருங்கிணைத்து ஒட்டுமொத்தமாக இல்ல, ஆனா மொத்தமா சேர்த்தீங்கன்னா எல்லாம் வந்து நின்றும். நகைக்கு இல்லைன்னு ஒருத்தர் சொல்லுவாரு, இதுக்கு இல்லைன்னு ஒருத்தர் சொல்லுவாரு, அது மாதிரி வந்து நிக்குது. அதனால நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டா, இப்படி எல்லாம் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, அது மாதிரிலாம் போனோம்னா நம்ம தெளிவு வராது. அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லல. எங்களுடைய ஒரே ஆதாரம் என்னன்னு கேட்டா, அல்லாஹ்வும் ரசூலும் கொடுத்த பொருளுக்கே திருப்பி கொடு என்று சொல்லல. அதை வந்து இந்த விவசாயத்துல உள்ள எல்லாரும் ஒத்துக்கொண்ட விதியில இருந்து கூட அது புரிந்து கொள்ள முடிகிறதுன்னு ஒரு இணைப்புக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால நம்ம தெளிவாக நேற்று நிரூபிச்சிருக்கிறோம். காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் கேட்டோம். வருஷ வருஷம் கொடுக்கணுங்கிறதுக்கு அவங்களுக்கு ஆதாரம் தரவே முடியல. கடைசி அது மௌக்கூஃப் தான், அது மௌக்கூஃப்னு வச்சுக்கிட்டே என்ன செய்யும், ஒத்துக்கிட்டேன். 4 பலவீனம் 5 பலவீனம் சொன்ன பிறகு அப்படி சொல்லிதான் அவர்கள் கூட ஆர்குமெண்ட் பண்ண முடிஞ்சே தவிர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழியாக இதுக்கு பெரிய கிரவுண்ட் ஒண்ணு இல்ல. அதுதான் உங்களுக்கு அந்த விவாதத்துல தெளிவா தெரிஞ்சிருக்கு. ஏற்கனவே நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க திரும்பி கேட்கறீங்க, அவ்வளவுதான். அல்ஹம்து சூரா விஷயத்தை ஒண்ணு கேட்கறீங்க, அது ஒரு நல்ல கேள்வி. ரெண்டு கேட்கிறாரு. அதனால இந்த அல்ஹம்து சூரா விஷயத்தை வேற யாராவது கேட்கட்டும். ஒரு ஆள் ஒரு கேள்வி தானே, அந்த கேள்வி மிச்சமா இருக்குன்னு நான் சொல்லிக்கிட்டேன். இல்ல அல்ஹம்து தனி கேள்வியா இருக்கு, வேற ஒரு ஆள் கேளுங்க. இப்ப என்ன தெரிஞ்சால்ட்ட சொல்லுங்க, இப்ப பின்னாடி உள்ள ஆள்கிட்ட கேட்க சொல்லுங்க. ஏன்னா அது டைம் பத்தாம போயிருக்கும். எனக்கு 10 நிமிஷம் தானே இருக்கு.
சரி, என் பேர் அப்துல் ரஹ்மான். என்னுடைய கேள்வி நூர் முகமது அவர்களுக்கு. இந்த கடமையா கடமை இல்லையா, கூடுமா கூடாதா, பித்அத்தா, இந்த விஷயத்துல கடமை இல்லைன்னு நிரூபிச்சுட்டா கூடாதுன்னு ஆயிரும். கடமை இல்லை என்று நிரூபித்து விட்டால் கடமை இல்லாததை கடமை என்று நினைப்பது பித்அத்துன்னு ஆயிரும். பித்அத்துன்னு ஆயிட்டா கூடாதுன்னு ஆயிரும் அப்படிங்கிற ஒரு பதிலை தெளிவாக PJ அவர்கள் சொன்னார்கள். இதுல நீங்க நேத்து சொல்லும் பொழுது இன்னைக்கு கூட லேசா அந்த கருத்து வந்துச்சு, கூடாதுங்கிறதுக்கு நீங்க ஆதாரம் காட்டுங்கன்னு சொன்னீங்க. உதாரணமா நான் இதை விளங்குறதுக்காக சொல்றேன். ஆரம்ப காலகட்டங்கள்ல ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால நான் இந்த ஷிர்கிலிருந்து விடுபட்டு Thowheedh சிந்தனைக்கு நுழையும் பொழுது Quran ஐயும் Hadhees ஐயும் தான் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிற கொள்கையில வெளியாகும் பொழுது பெரிய அஜர்த் ஒரு ஆளு, அவர்கிட்ட போய் முசாபா செய்யும் பொழுது ஒரு ஹைட்டு தான் முசாபா செய்யணும்னு Hadhees ல இருக்கு அப்படின்னு முசாபா செய்ய போனேன். அவங்க என்ன கேட்டாங்கன்னா, ரெண்டு ஹைட்டு முசாபா செய்யக்கூடாதுன்னு இருக்கா அவர் கேட்டது. ஒரு ஹைட்டு Hadhees இருக்குங்க, அப்படி செய்யணும்னா Hadhees இருந்து செஞ்சுட்டு போக வேண்டியதானே, ரெண்டு ஹைட்டு செய்யக்கூடாதுன்னு இருக்கான்னு கேட்டார். உடனே நான் சொன்னேன், அப்ப கால்ட்டு முசாபா செய்வோமே, கால்ட்டு முசாபா செய்யக்கூடாதுன்னு இல்ல. அதோட அவர் வாயப்பட்டுட்டார். ஆமா சரிதான நியாயம், ஏன்னா நம்ம சொன்ன முட்டாத்தானே அவருக்கு விளங்கிடுச்சு. இப்ப தக்பீர் ரசூல்லா நெஞ்சில கட்டினாங்கன்னு வந்துட்டா அப்படித்தான் கட்டணும், நெத்தியில கட்ட கூடாதுன்னு இருக்கா? இப்படி கேட்டா அது ஒரு அறிவுபூர்வமான சரியா இருக்கு. நீ ஏன் இந்த கோணத்துல நீங்க பதில் சொன்னீங்க? அதுக்கு வழக்கம் நான்.
அன்புக்குரிய சகோதரர்கள், ஒரு நகைச்சுவையான கேள்வியை தான் கேட்டிருக்கிறார். ஏண்டா என்ன கேட்கிறேன்னு புரியாமையே கேட்டிருக்கிறார். அதான் யதார்த்தம். அவர் சொல்லக்கூடிய இந்த உதாரணம் இருக்குது, நெஞ்சில் கையை வைத்திருக்கிறது இரண்டு வந்திருக்கிறது, வந்திருக்கிறது சொன்னதுக்கு பின்னால நெற்றில கை வைக்கலாமா கூடாதா? நம்ம அந்த சர்ச்சையில இருப்போம். நம்ம என்ன கேட்கிறோம்டா, ஒரு தடவை தான் கொடுக்கணும்னு வந்திருக்குதா, அதான் நம்ம கேள்வி. அப்படி வந்திருக்குன்னு சொன்னதுக்கு பின்னால அதை நிரூபிச்சிட்டீங்கன்னா அப்ப கூடாதாங்கிறதுக்கு நம்ம அர்த்தம் கேட்க மாட்டோம். நெஞ்சில கையை வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு நீங்க நிரூபிச்சிட்டீங்க. நிரூபிச்சதுக்கு பின்னால இப்படித்தான் வந்திருக்குன்னு சொன்ன பின்னால நெற்றியில கை வைக்க கூடாதுன்னு வந்திருக்குதா, கூடாதுங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கா? அது அறிவீனமான கேள்விதான். எப்ப ப்ரூவ் பண்ணிட்டீங்களோ நெஞ்சில கை வைக்கிறது அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டீங்களோ, அப்ப நெற்றியில் கை வைக்க கூடாதுன்னு வந்திருக்குதா, இது முதல் ப்ரூவ் பண்ணுங்க. ப்ரூவ் பண்ணியாச்சு, ப்ரூவ் பண்ணியாச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி ஒரு கையில முசாஃபா செய்யறது, நம்ம காலை தூக்கி காட்டி காலைல செய்யட்டுமா? கையில ஒரு கையில செய்யணும்னு வந்துருச்சு. வந்ததற்கு பிறகு காலில் செய்யலாமா கூடாதுங்கிறதுக்காக அப்படி கேட்கறது அறிவற்றது. நம்ம அந்த சப்ஜெக்டுக்கே போகல, அந்த சப்ஜெக்டுக்கே போகல. நல்லா தெளிவா அனைவ கேள்வி புரியாம கேட்டீங்கன்னு நினைக்கிறேன், அப்படிதானே? சரியா? என்ன அப்படி இது நமக்கு ஒரு வலுவான இன்னொரு, அதாவது நம்ம என்னடா திரும்ப இதுக்கு, அதாவது நீங்க என்ன செய்யணும்னா கூடாதுங்கிறதுக்கு நம்ம ஆதாரத்தை ஏன் கேட்கிறோம்டா, இருக்குதுங்கிறத ப்ரூவ் பண்ணுங்க. ப்ரூவ் பண்ணிட்டா நம்ம என்ன செய்ய மாட்டோம்.
நீங்க பேசாதீங்க.
அதாவது இருக்குதுங்கிறத ப்ரூவ் பண்ணணும். இருக்குங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டா அப்ப கூடாதுங்கிறதுக்கு என்ன செய்ய மாட்டான், ஆதாரம் கேட்க மாட்டான். ஒரு தடவை கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு நான் ஆதாரத்தை கேட்க மாட்டேன். என்ன ஒரு தடவை தான் கொடுக்கணும் அப்படிங்கறத நீங்க ப்ரூவ் பண்ணுங்க. அந்த ப்ரூஃபை வச்சுக்கிட்டு நம்ம அடுத்து பேசலாம் இன்ஷா அல்லாஹ். நாங்க அதாவது மீண்டும் மீண்டும் கொடுக்கணுங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டோம். மீண்டும் மீண்டும் கொடுக்கணும் அப்படிங்கிறத ஆதாரபூர்வமான Hadhees ஐ வச்சு என்ன செய்துட்டேன், நல்லா ப்ரூவ் பண்ணி. ஜரீரை பற்றி குறை சொன்னாங்க, அதுக்கு இன்னைக்கு பதில் சொல்லிட்டோம். சரியா? இன்னொரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, அந்த சுலைமான் இப்னு தாவூதுல குறை இருக்குதுன்னு சொன்னாங்க. இப்னுல் மவாக்கு சொல்றாரு. ஒருத்தரை பற்றி இப்னுல் மவாக்கு சொல்றாருடா, இப்னுல் மவாக்குங்கிறது யாரு? நல்லவர், எல்லாம் வல்ல நம்பகமான சிக்கத்துண்டு சுலைமானை பற்றி சொல்லும் பொழுது அவரை பற்றி இப்னு மவாக்கு குறை சொல்றாரு. இப்னு மவாக்குங்கிறது யாரு? அவருடைய விமர்சனத்தை எடுத்துக்கொள்ளலாமா வேண்டாமா என்று முடிவு செய்வதாக இருந்தா இப்னுல் மவாக்கை பற்றி என்ன செய்யணும், தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த இதை பற்றி தெளிவில்லாத காரணத்தினால நாம எடுத்து தெளிவான ஆதாரமான Hadhees இன் அடிப்படையில ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. கொடுத்த பொருளுக்கு மீண்டும் கொடுக்க வேண்டும், வருட பலன் கொடுக்க வேண்டும் என்பதை நாம தெளிவாகவே என்ன செய்திருக்கு, நிரூபிச்சிருக்கிறோம். எதிர்த்தரமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நம்ம அதை பல பல எல்லாத்துக்கும் நம்ம பதில் சொல்லிட்டோம். ஜரீர் குழப்பலங்கிறதுக்கு ஆதாரத்தை சொல்லிட்டோம். அந்த வேண்டாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய பெயர் அப்துல் குத்தூஸ். நான் சகோதரர் பி Jainul Abdeen அவர்களிடம் எனக்கு முன்பு கேட்ட சகோதரர் கேட்ட சூரத்துல் ஃபாத்திஹாவை பற்றிய அவருடைய விளக்கத்தை கூறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
திருமறையின் தோற்றுவாய்ங்கிற ஒரு நூலில் எழுதப்பட்டது தொடர்பாக அவங்க கேட்கிறாங்க.